ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ரஞ்சிதா இருக்கா இல்லையா, அவளுக்கு கேடுகாலம் சுற்றிக்கிச்சின்னு நினைக்கிறேன். அது எப்படின்னு தானே பார்க்குறீங்க. எல்லாத்துக்குமே எல்லாமே ஒரு அளவு இருக்குது. எப்போவுமே நம்ம அளவோடு இருந்தால் எதுவுமே நமக்கு ஜீரணிக்காது. ஆனால் அதை வந்து அதுக்கு மேலே போனோங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வயிறு கோளாறு இதுவாகும். அந்த மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம பண்ணுற தப்பு நல்லா நல்லது எல்லாமே ஓரளவுக்கு தான். அதுக்கு மேலே பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டத்து மேலே கஷ்டம்தான் வருமே தவிர வேறு எதுவும் உருவாகாது. அதுக்கு தகுந்த மாதிரியே இங்கே ஒரு வேலை நடக்குது. அது என்னென்னா, நம்மளுடைய வித்யாம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க இருந்துக்கிட்டு இத்தனை நாள் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போ கரெக்டாக எப்போ என்ட்ரி கொடுக்கணுமோ அந்த நேரத்தில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகன்னா, இவ வந்து அந்த கதிரேசன் இருக்கா இல்லையா, அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இந்த ராஜிமாவை நம்பாதீங்க, அவங்க எப்போ வேணாலும் அவங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு மாறினாலும் மாறுவாங்க. அவங்க விஜய் மாமா பக்கத்தில் திரும்பினா கூட பரவாயில்ல, ஆனால் அந்த மல்லிக்கு ஃபேவராக நடந்துக்கவே கூடாது. அப்படி மட்டும் அவங்க ஃபேவராக திரும்பிட்டாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாயிரும். அதுக்கப்புறம் அந்த மல்லி நம்மளை ஆட்டி படைச்சிருவா. அவளை பற்றி தெரியாதா, கொஞ்சம் நஞ்சமாக பண்ணுவா, ஓவராக பண்ணுவா. அதுவும் இல்லாமல் அவளுக்கு பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், கொஞ்சம் நஞ்சம் இல்லை ஓவராகவே பேசுவா. அப்படிப்பட்ட அவகிட்ட நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இல்லைன்னா நம்மளவே அவள் மீச்சு தண்ணி காட்டுருவா. அதனால் இதிலெல்லாம் நம்ம உஷாராக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவ ஃபோன் பேசிகிட்டு இருக்க அந்த நேரம் பார்த்து நம்ம வித்யா வந்துட்டு அதை கேட்க ஒரே காமெடியாக போச்சு போங்க. அதுக்கப்புறமா அவங்கள பார்த்ததும் திருவிழாவில் காணாம போன புள்ளா மாதிரி திரு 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 திருன்னு முழிச்சு நின்னுக்கிறா இந்த ரஞ்சிதா. ஏன்னு தானே பார்க்குறீங்க, வேற என்ன பண்ணுறது, மீதியாக பார்க்கறத தவிர வேறு எந்த வேலையும் இல்லைல்ல. அதனால் அதுக்கப்புறம் வித்யாம்மா நீங்கள் எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் வர்றது இருக்கட்டும், நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த? ஓஹோ, நீ இவ்வளோ நாள் இந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்கியா? நான் கூட அந்த ராஜேஸ்வரி தான் கேடு கெட்டவனுந்தா, அப்போ நீ அவளுக்கும் மேலே கேடு கெட்டவ. அப்படி பாவி, உங்களெல்லாம் நல்லவன் நினச்சிட்டு இருக்கா பத்தியா என் பையன் விஜய், அவனை அடிக்கணும். எவ்வளோதான் இருந்தாலும் ஒருத்தங்களை கண் மூடிட்டு பிரதானமாக நம்புறது ரொம்பவே தப்பு. அப்படி நம்பினா அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் அப்படின்றது தெரியாமல் உன்னெல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட உன்னெல்லாம் நம்புறான் பத்தியா, அவனை தான் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை புளிர் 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 நாலு வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐயோ என்ன எதுக்காக அடிக்கிறீங்க, நான் என்ன பண்ண அப்படின்னா, நீ யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த, என்ன பேசிகிட்டு இருந்த, என்னென்னலாம் பண்ண காத்துட்ருக்கேன்னு எல்லாமே எனக்கு தெரிஞ்சிச்சு. இந்த ராஜேஸ்வரி நீயும் சேர்ந்து பலான வேலையெல்லாம் பார்த்துருக்கீங்க. இதனால் பாதிக்கப்பட்டது இடமோ என் மருமகனும் என் மருமகளும் என் மகனும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படியும் இல்லைன்னா நீ திருந்துவ அப்படின்னு சொல்லிட்டு நானும் எத்தனை நாளைக்கு தான் பார்க்கறது சொல்லு. கொஞ்சமாக நஞ்சமாக நீ பண்ண வேலை ரொம்பவே பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் உன்னை மன்னிக்க முடியாது. இதுக்கு மேலே உன்னை மன்னிச்சேன் அதுக்கப்புறம் நான் மனுஷியே கிடையாது. எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, எதுக்காக எல்லாம் விஜய் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான். நானும் இப்போ கல்யாணம் பண்ணிக்க வரேன், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்து காத்துட்ருக்கேன். அதுக்கு தப்பு வந்து என் மேலே இல்லை. ஏன்னா என் அம்மா சின்ன வயசுலேருந்து விஜய் உனக்கு தான், விஜய் நீ தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டை ஆள போகிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி சொல்லி வளர்த்துட்டாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், என் வாழ்க்கையில் எல்லாமே நான் நினச்ச மாதிரியே நடக்குது. சின்ன வயசுலேருந்து நாங்கள் இந்த வீட்லேயே தான் இருக்கோம், இனிமேல் இந்த வீட்லேயே இருக்கணும்னு நினச்சா அது தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, எல்லாருமே கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்கவுங்க வீட்டில் இருந்தவங்க தான், அதுக்காக நிரந்தரமாக அங்கேயே இருக்க முடியுமா? எல்லாமே மாறி போகும். அந்த மாதிரி தான் இங்கேயே இருக்கணுன்றது அது கட்டாயமும் கிடையாது, அது உன்னோட இதுவும் கிடையாது, நிர்பந்தனையும் கிடையாது. ஒழுங்கு மரியாதையாக யார் உங்கள் அம்மா அப்பா கையை காட்டுறாங்களோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு போய் பொழைக்கிற வழியை பாரு அப்படின்னா, இல்லைன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, ஓஹோ நான் வந்து சாஃப்டாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்றதுனால என்னை வந்து சாதாரணமாக நினச்சிட்டல, அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காத. ஏன் தெரியுமா, நான் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்கணும் அந்த அளவுக்கு ரகடான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ஒரு கத்தி எடுத்து அவளை மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. இதுக்கு மேலேயும் நீ திருந்த மாட்டேன், நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன், எனக்கு உன்னை குத்தி போட்டு போகிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது, ஆனால் எதுக்குன்னு பார்க்குறேன், இதுக்கு மேலேயாச்சும் திருந்தி வாழு அப்படின்னு சொல்லிட்டு அவளை மிரட்டி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவள் திருவிழாவில் காணாமல் போன புள்ள மாதிரியே பித்த பித்தன்னு மூச்சு நின்றுக்கிறான். வேற என்ன பண்ணுறது, கையும் களவுமா மாட்டியாச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் அப்படின்றதுனால அமைதியாக நின்றுட்டுருக்கா. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.